ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேனலில் புதினா சட்னி அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். 2 கீத்து தேங்காய் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, நான் வந்து சேர்க்குறேன். இஞ்சி வந்து 2 துண்டு அப்படியே பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயை சேர்த்துக்கோங்க. புதினா வந்து அப்படியே ஒரு கைப்பிடி இருக்கும், கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை வடிக்கிறதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை எடுத்து இதில் இதை எல்லாத்தையும் வறுத்து எடுத்துடலாம். ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு எண்ணெய் நான் 1 ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். உளுந்து இது ரெண்டும் அப்படியே கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு. நான் இஞ்சியை சேர்க்குறேன். பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். தேங்காயவும் நான் இதுலேயே சேர்க்குறேன். சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுறலாம். வதங்கிட்டு இருக்கும்போதே நான் ஒரு துண்டு புளி வந்து சேர்க்குறேன். பச்சை மிளகாய் வெடிக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. எல்லாம் வதங்கின உடனே புதினாவை சேர்த்துடலாம். போடும்போது அதிகமாக இருக்கும் பாருங்கள். வதங்கின போதே எவ்வளோ குறைஞ்சிருக்கு. பச்சை மிளகாயை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணியே போட்டுக்கலாம், அப்படியே செஞ்சுக்கலாம், வெடிக்காமல் இருக்கும். சும்மா கொஞ்சம் நேரத்துலையே இந்த புதினாவும் வதங்கிரும். நல்லா வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். ஆறிடுச்சு. தேவையான அளவு உப்பு வந்து இதில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். நான் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயிட்டும். எண்ணெயும் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா பொரியட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மிளகாயை கிள்ளி போட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த சட்னியில் இதை சேர்த்துடலாம். நல்லா புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லியும் நல்லா சுட சுட இருக்குது, நல்லா வெந்துருச்சு, எடுத்து வச்சுக்கலாம். சுட சுட இட்லி புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த நல்ல அந்த சூடாக இந்த இட்லிக்கு இந்த புதினா சட்னி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் செஞ்சு இது மாதிரி சாப்பிடுங்க. தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.